அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சந்தித்த இன்னல்கள் அவற்றையெல்லாம் கடந்து என்னால் அந்த தேர்வில் எப்படி வெற்றி பெற முடிந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னதாக வீடியோ வந்து இதை சார்ந்து பதிவிட்டிருப்பேன். ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக மீண்டும் இந்த வீடியோ பதிவிடுறதுல வந்து தவறில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைமில் நான் இந்த வீடியோ பதிவிடுறதன் மூலமாக நிறைய பேருக்குள்ளார ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தின் வாயிலாக நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். நான் ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் முதல்ல வந்து லெக்சரராக வந்து ஜாயின் பண்ணேன். அதன் பிறகு ஒரு வருடத்திற்கு பிறகு ஃபஸ்ட் இயர் ஹெச்ஓடியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் முதுகலை ஆசிரியர் தேர்வை வந்து எவ்வாறு தேர்வு செய்து படித்தேன் அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து வீடியோலாம் பதிவிட்டிருப்பேன். நம்ம இந்த முறை கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும், நமக்கு இதுதான் இறுதி வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டு தான் நம்ம படிக்கலாங்கிற ஒரு ஐடியா வந்து வந்தது. நான் வந்து முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு வந்து முதன்முறையாக அந்த வருடம்தான் தேர்வு எழுதி, சரி நம்ம எப்படியா இருந்தாலும் வெற்றி பெற்றுடலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்குள்ளார வர வச்சுக்கிட்டு தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து படிப்பதற்குரிய காலம் பார்த்திங்கன்னா 3.5 மாதம் தான் இருந்தது. ஒரு முழுமையாக சொல்லணுன்னா 3 மாதம் தான். மார்ச் எண்டில் தான் வந்து ஒரு படிக்கணுங்கிற ஒரு ஐடியா. அதுக்காக நான் வந்து முயற்சிகளை வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அந்த டைமில் வரல. எங்களுக்கு வந்து மே மாதம் தான் 9ஆம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. ஜூலை 2ஆம் தேதி வந்து எங்களுக்கு தேர்வு. ஜூலை 2ஆம் தேதி தேர்வு. மே மாதம் தான் தேர்விற்கான அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. மார்ச் எண்டுக்கு மேலே தான் நம்ம வந்து சரி இப்போ படிப்பதற்கு ஒரு பெருசாக மெட்டீரியல் இல்லை. நான் கேட்டு பார்த்தேன், யாரும் கொடுக்கல, அவங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி வேலைக்கு போனவங்க. சரி நம்ம வந்து இப்போதைக்கு வேறு புக்ஸும் வந்து பெருசாக என்கிட்ட இல்லை. நான் வந்து அட்டானமஸ் காலேஜில் வந்து படித்தேன். இருந்தாலும் அந்தளவுக்கு போதுமான அளவு வந்து ரெஃபரன்ஸ் புக்குமே நம்மக்கிட்ட கிடைக்கல. சரி நம்ம ஒரு தனியார் பயிற்சி மையத்தில் சேர்ந்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு தனியார் பயிற்சி மையத்தை வந்து தேர்வு செஞ்சு அங்கே படித்தேன். சாட்டர்டே சண்டே பேட்ச் தான் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன் அந்த டைமில். ஃப்ரைடே நைட்டு வந்து லாஸ்ட் பஸ்ஸுக்கு வந்து நான் வந்து சென்டருக்கு போவேன். அங்கே நம்ம கடைசி பஸ்ஸுக்கு போகும்போது நம்ம விடியற் காலையில் அங்கே போய் விட்டுருவாங்க. அதன் பிறகு அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். அன்றைக்கி சாட்டர்டே ஒன் டே மட்டும் பக்கத்துலேயே ஸ்டே பண்ணிக்கிட்டு சண்டே வந்து ரெகுலராக கிளாஸ் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பஸ் ஏறி வந்துடுவோம். இதுதான் வந்து ரொட்டேட்டாக இருந்தது. ஆனால் அந்த கோச்சிங் கிளாஸுமே என்னால் ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. அதிகபட்சம் நான் போனதுன்னு பார்த்தோம்னா ஒரு 5 வாரம் தான். 5 வாரம்னா 10 10 நாள், ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 35 நாள், ஒரு மாதம் தான் போயிருப்போம். மொத்தமாக இல்லை, ஒரு வாரத்துக்கு 2 நாள் தான் கிளாஸு. நான் போன கிளாஸும் பார்த்தோம்னா 5 வாரம் போயிருப்பேன். 10 நாள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பேன். எனக்கு அப்போ முடித்த யூனிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3லிருந்து ஒரு 5 யூனிட்டு தான். ஒரு ஃபுல்ஃபில்லாக 3 யூனிட்டு வந்து முடிச்சிருந்தாங்க. மீதமெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபுல்ஃபில்லாக கூட முடிக்கல. அதன் பிறகு என்னால் சென்டருக்கு வந்து போக முடியல. அதற்குரிய காரணங்களும் நான் வந்து உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன்.
வடகிழக்கு பருவமழையின் போது பார்த்திங்கன்னா எங்கள் வீடு வந்து கூரை வீடு தான். அப்போவே வந்து இந்த சுவர் வந்து சேதமடைஞ்சு தான் இருந்தது. நாங்கள் வந்து வீட்டுக்கு மேலே வந்து தார்ப்பாய் தான் வந்து போட்டிருந்தோம். எங்கள் அப்பா வந்து கேரளாவுக்கு தான் கூலி வேலைக்கு வந்து போயிட்டு வந்துடுவாங்க. எங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. நான் கண்டிப்பாக அவங்களுக்கு மகனாக பிறந்ததை என்றைக்குமே பெருமையாக தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து என்னை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் நம்ம இந்த படிச்சுட்டு இருக்க டைமில் பார்த்தோம்னா சுவர் வந்து இடிஞ்சு விழுந்தது. அது நல்ல வேளை பகல் பொழுதில் விழுந்ததால் எங்களுக்கு யாருக்குமே எந்த இதுவுமே ஆகலை. நான், அப்பா, அம்மா 3 பேருமே இருந்தோம். எதுவும் பெருசாக எதுவும் சேதம் ஏற்படல. என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கக்குள்ள சரி நம்ம இனிமேல் இடித்து தான் ஆகணும். ஏன்னா வீடே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதன் பிறகு இடிச்சாச்சு. எங்களுடைய பொருட்கள்லாம் வந்து பக்கத்து வீட்டில் தான் அந்த திண்ணையில் தான் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். சரி என்ன செய்யறதுன்னு பார்க்கக்குள்ள ஒரு கொட்டா பின்னாடியே வந்து ஒரு கொட்டா தற்காலிகமாக ரெடி பண்ணி கீத்து மூலியமாகவே சைடெலாம் மறைச்சி ஒரு கொட்டா மட்டும் ரெடி பண்ணிட்டோம். கீழெல்லாம் தரெல்லாம் எதுவும் போடல, நார்மலாக ஒரு கொட்டா அவ்வளோதான். கொட்டா வந்து போட்டுக்கிட்டு ரெடி பண்ணோம் தற்காலிகமாக. அப்போ அந்த டைமில் கூட கரண்ட் இருக்கிறதுக்குமே ஒரு 2 நாள் எங்களுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிச்சு, 2-3 நாட்கள். அந்த நாளில் கூட நான் வந்து என்ன செஞ்சேன், தெரு லைட்டில் உட்காந்தெல்லாம் படித்தேன். இது வந்து நான் பெருமையாக தான் நினச்சிக்கிறேன். இது வந்து ஒரு நெகட்டிவாலாம் யோசிக்கல, எனக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. இதெல்லாம் யோசித்து பார்க்கக்குள்ள ரொம்ப ஹாப்பினஸ் தான் கொடுக்குது. நான் அதுக்கப்புறம் அந்த கொட்டாயில் தான் இருந்து படிச்சுட்டு இருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து அங்கே இருந்துக்கிட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் தொகுப்பு வீடு அந்த டைமில் தான் எங்களுக்கு வந்து வந்தது. தொகுப்பு வீடு வரக்குள்ளே சரி எப்படியாவது நம்ம கம்மியான அமௌண்ட்டு தானே ஆகும், நம்ம எப்படியும் மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் முடிவெடுத்து தான் ஒரு சின்னதாக வந்து தொகுப்பு வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணி பேஸ் மட்டம் வரைக்கும் போட்டு கொஞ்சம் வரைக்கும் எழுப்பியிருந்தோம். என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவிகள் தான் செஞ்சேன். எங்கள் அப்பா அம்மா வந்து நீ ஃபுல்லாக படி, எனக்கு தான் முழுமையாக சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. என்னால் அவ்வப்போது வந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் கொடுத்தேன் அவங்களுக்கு. அந்த டைமில் நான் படிச்சுட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் போயிட்டுருப்பேன். ரொம்ப எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் எப்படி கிடைக்கும்னா, நான் படித்ததை ஒரு நோட்டில் எழுதி பார்க்கணும். எழுதி பார்க்கக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்குள்ளார கிடைக்கும். அது ஒரு எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருந்தேன். நம்ம படித்ததை ஒரு எழுதி பார்க்கக்குள்ள ஒரு மனதுக்குள்ளார ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மூலிமா நான் மேலும் மேலும் படிச்சுட்டே இருப்பேன். நிறைய நோட்டெல்லாம் இருக்கும், பட் இருந்தாலும் எனக்கு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா இந்த மட்டி நோட்டுன்னு சொல்லுவோம். அப்போ அது உங்கள் சைடு எப்படின்னு அது விலை குறைவாக இருக்கும். அந்த நோட்டு தான் வாங்கி வாங்கி நான் வந்து எழுதி பார்ப்பேன். அந்த நான் வந்து சம்முக்குன்னு சொல்ல, தியரியுமே இருந்தாலும் நம்ம ஒரு படிச்சதை ஒரு நார்மலாக அங்கேயும் இங்கேயும் கிறுக்கி பார்க்கக்குள்ள அது ஒரு மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை மாதிரி நான் ஒரு நாள் பார்த்தோம்னா இந்த மாதிரி நோட்டு வாங்குறதுக்காக போகலான்னு ஒரு பிளான் பண்ணி தான் பக்கத்தில் எங்கள் கிராமத்துக்குள்ளேயே தான் நான் சொல்கிறேன், நோட்டு வாங்கிட்டு வரலாம், ஒரு பெண்ணும் ஒரு நோட்டும் வாங்கணும். அடிக்கடி போய் நான் வாங்கிட்டே இருப்பேன். எனக்கு என்ன தான் பழைய நோட்டு பேனாலாம் இருந்தாலும் எனக்கு புதிதாக வாங்கும்போது ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால் நான் மறுபடியும் நோட்டு வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு எதிர்பாராத விதமாக ஒரு பைக்கும் பைக்கும் நாங்கள் வந்து மோதிக்கிட்டோம். சடனாக வந்து கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே பார்க்கும்போது எனக்கு எழுந்திரிச்சு வந்து நடக்கவும் முடியல. என்னன்னு பார்த்தா அப்படியே கீழே வந்து காலிலேருந்து ரத்தம் போயிட்டே இருந்தது. அப்படியே எனக்கு தலை சுற்றி மயக்கம் வந்துச்சு. அப்புறம் எங்கள் நண்பர்கள்லாம் வந்து பக்கத்தில் கூடிய சரி முதல்ல சுளுக்கு தான் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அங்கே போகக்குள்ள இல்லை இல்லை நீங்கள் வந்து ரொம்ப தையல் போடுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொன்ன உடனே 2-3 பசங்க எல்லாமே வண்டியிலே உட்கார வச்சு பின்னாடி பையன் பிடிச்சிக்கிட்டாங்க, போனாங்க. போயிட்டு பார்க்கக்குள்ள எனக்கு முன்பக்கம், அதாவது பார்த்தீங்கன்னா வலது காலில் இந்த பாதத்துக்கு மேலே கரெக்டாக, ஏன்னா முக்கியமான பிளேஸ் அது, கரெக்டாக முன்பக்கமும் வெட்டி இருந்தது, நல்லா பதிஞ்சிருந்தது. ஆனால் ஒன்றும் தையல் போகிற அளவுக்கு இல்லை. சைடில் பார்த்தோன்னா அந்த பாதத்துக்கு மேலே அப்படியே ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 தையல் போடுற மாதிரி வந்துச்சு. அதுதான் எனக்கு வந்து தையல் போட்டாங்க. அந்த டைமில் வலியெல்லாம் ரொம்ப என்னால் தாங்கவும் முடியல. ஏன்னா வலது கால் அது. தையல் வந்து போட்டாங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் இப்போ அந்த டைமில் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்குள்ளே எனக்கு அந்த நினைவுகள்லாம் இன்னுமே எனக்கு வந்து <clears throat> வந்துட்டுருக்கு. அதோட வந்தாச்சு. ரொம்ப வலியெல்லாம் வந்து அதிகமாக தான் இருந்தது. அதன் பிறகு என்னால் எங்கேயும் கோச்சிங் சென்டர்லாம் போக சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். இந்த டைமில் வந்து போகவே முடியாது என்னால். ஏன்னா என்னுடைய வேலைகளை என்னால் பார்த்து கொள்ள முடியாத நிலைமையில தான் நான் இருந்தேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து நடந்து போக முடியாது. அப்போ வந்து டெய்லிக்கும் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு என்னை வர சொல்லியிருந்தாங்க 1 வீக்கு. அதன் பிறகு வந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து வரணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து 2 பசங்க வருவாங்க. ரெண்டு பசங்களையும் தோள் மேலே வச்சுக்கிட்டு ஒரு சைடு வந்து ஒரு காலால் தான் நொண்டி அடிச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். அந்த டைமில் போயிட்டு வரக்குள்ள ஏன்னா எல்லாருமே வந்து பார்க்க வருவாங்க. ஏன்னா எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிட்டேன். சரி, நம்ம வந்து நல்லா இருந்தோம்னா அங்கே இங்கேயும் போயிருப்போம், ஏதோ டைம்லாம் வேஸ்ட் பண்ணியிருப்பேன். சரி, இப்போ வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் எங்கேயும் போக முடியாது, நான் நினச்சா கூட என்னால் எங்கேயும் போக முடியாது, நம்ம வீட்டில் தான் இருந்தாகணும். சரி, இதுதான் ஒரு வாய்ப்பு, இப்போ இந்த வாய்ப்பை நான் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிட்டு நான் இப்படி தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வேறு எதுவும் நெகட்டிவாலாம் யோசிக்கல. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கிளாஸுக்கு போகிறதும் கட் ஆகிடுச்சு. என்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லி நான் ஃபீஸ்லாம் முன்னாடியே பே பண்ணிட்டேன். ஃபுல் ஃபீஸு பே பண்ணதால் மெட்டீரியல் மட்டும் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னால் அதுமாதிரி போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பக்கத்தில் போயிட்டு அங்கே என் கூட சேர்ந்து நிறைய பேர் படித்தாங்க. அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்ததால் நான் முழுக்க முழுக்க வீட்டில் இருந்து தான் படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5 கிளாஸு போனேன். 3லேருந்து 3 யூனிட் வந்து ஃபுல்லாக முடிச்சிருந்தாங்க. ஒரு 2 யூனிட் வந்து அங்கேயும் கொஞ்சம் டச் பண்ணி நடத்திருந்தாங்க. ஃபுல்லாலாம் வந்து நடத்தலை. நான் அந்த டைமில் பார்த்தோம்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு மீண்டும் ஒரு குழந்தையாக தான் நான் வந்து மாறியிருந்தேன். ஏன்னா என்னை அந்தளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கிட்டாங்க எங்கள் அம்மாவும் அப்பாவும். ஏன்னா இந்த டைமில் நான் வந்து 2 பேருமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க இல்லாமலாம் என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல. ஏன்னா அந்த டைமில் வந்து எனக்கு என்னுடைய வேலைகளே என்னால் பார்த்து கொள்ள முடியாது. ஒரு குழந்தையை போல தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதனால் வந்து நான் என்றைக்குமே அவங்களுக்கு அந்த டைம்லேயுமே ஒரு நல்ல பேர் தான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். நான் தொடர்ந்து எனக்கு வந்து கடவுளாக நினைக்கிறது என்னுடைய அப்பா அம்மா மட்டும்தான். ஏன்னா 2 பேருமே இப்போ என்கிட்ட இல்லைன்னு நினச்சி பார்க்கக்குள்ள எனக்கு ரொம்ப என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. நான் அந்த டைமில் வந்து <clears throat> அதெல்லாம் தாண்டி தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் அப்போ யோசித்தேன், சரி தொகுப்பு வீடு தானே, ஈஸியாக நம்ம கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்குள்ள பார்க்கக்குள்ள என்கிட்ட இருந்த அமௌண்ட்டெல்லாம் அவ்வளோதான், பெருசாக இல்லை. அதை வச்சு பார்க்கக்குள்ள ஃபஸ்ட் இந்த பேஸ் மட்டும் கொஞ்சம் இதுலேயே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன அது நம்ம ஃப்யூச்சர், என்னுடைய எதிர்காலத்தை நினச்சி பார்த்தேன். அப்பா அம்மாவை இதை மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கோமே, அவங்க என்னை இந்த அளவுக்கு வந்து படிக்க வச்சுட்டாங்க, எங்கள் அக்காவையும் திருமணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஃப்யூச்சரை யோசித்து பார்த்தேன், எதிர்காலத்தை நினச்சி பார்த்தா என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. ஓ ஐயோ முடிஞ்சிருமோ, நம்ம லைஃபே வந்து கேள்விக்குறியாயிடுமோ, கண்டிப்பாக இதுதான் ஒரு கரெக்டான சான்ஸ் எனக்கு, இதை நம்ம எப்படியா இருந்தாலும் யூஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நான் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு ஃபுல் டைமே படிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்ற வேலைலாம் வந்து சாப்பிட்றது மற்றெல்லாம் நான் யோசிக்கவே கிடையாது. அப்போ வந்து முழு நேரமும் வந்து நான் படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மா அப்பா கூட போதும்ப்பா கொஞ்ச நேரம், இவன் ஃபுல்லாக ரொம்ப நேரம்லாம் படிச்சுட்டு இருக்காதெல்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு வேறு எதை பற்றியுமே சிந்தனை வரல. நான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, நான் அவங்க அப்பா அம்மா மூஞ்செல்லாம் பார்ப்பாங்க. நானும் அப்படி தான் வந்து எனக்கு அந்த டைமில் பார்க்கும்போது நைட்டில் தூங்கக்குள்ளலாம் பார்த்தோன்னா அவங்க தூங்கிடுவாங்க, பகல்லாம் வேலை செய்வாங்க. நைட்டில் தூங்கக்குள்ளே அவங்க மூஞ்செல்லாம் பார்ப்பேன். நான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் மூஞ்சை பார்க்கக்குள்ளலாம் எனக்கு தோணும், ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோக்கு வந்திருக்காங்களே, நம்ம வந்து கண்டிப்பாக வேலைக்கு போய் நம்மளுடைய ஃபேமிலியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஏன்னா ஒரு முதல் தலைமுறை பட்டதாரிங்கும் போது என்னுடைய பரம்பரையிலே யாருமே வந்து இந்த அளவுக்கு படிக்கல. நான் வந்து ஒரு அரசு முதன்முறையாக ஜாப்க்கு வரணும், அப்படி வந்தால் எவ்வளோ அது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் ஒரு அந்த மாதிரி தான் நான் மனதை வந்து தைரியப்படுத்திக்கிட்டேன். எனக்கு வந்து முழுக்க சப்போர்ட் வந்து அவங்க ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு மகனாக பிறந்த ஒரு புண்ணியமாக தான் நான் கருதுறேன். ஏன்னா போதும் எனக்கு வந்து அப்போ இருந்த வசதியே போதும் எனக்கு. நான் வேறு எதுவும் இல்லாததை பற்றிலாம் யோசிக்க மாட்டேன். எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நான் எப்படி வின் பண்ணுறதை மட்டும்தான் நான் யோசித்தேன். நான் இப்போ ஏன் இந்த இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் யோசிப்பீங்கள்ல, இப்போ என்னை விட இன்னும் இன்னல்கள்லாம் நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. இப்போ என்ன மாதிரியான ஆட்களை தான் நீங்கள் வந்து படிக்கும்போது நினச்சி பார்க்கணும். மாறாக மற்றவங்களாம் யோசிக்கக்கூடாது. இவங்களே பரவாயில்ல, இந்த சுச்சுவேஷனில் இருந்துமே வின் பண்ண முடிஞ்சிருக்கு, அப்போ நம்மளாலே முடியும். நானும் ஃபஸ்ட்டு முதல் அட்டம்ப்டில் தான் வந்து என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சுது. நான் எதிர்பார்த்த மாரி ஜென்ரல் டென்னில் தான் என்னால் வேலைக்கு வர முடிஞ்சுது. சரிங்களா? அதே போல் இந்த பரீட்சை தேர்வு எழுதுகிற அன்னைக்கு ஜூலை 2ஆம் தேதி பார்த்தோம்னா, தேர்வு எழுதுகிற அன்னைக்கு அப்போ ஓரளவு, அதாவது இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இந்த வீடு இடிஞ்சு விழுந்தது, என் கால் ஆக்சிடென்ட் ஒரு 15 தையல் போட்டது, இது எல்லாமே காலே நான் சுத்தமாக ஊனவே முடியாது என்னால், நொண்டி தான் அடிச்சிட்டு இருந்தேன். ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் பிடிச்சிட்டு ஸ்டிக்கை வச்சுட்டு தான் கொஞ்ச நாள் வந்து இது பண்ண. அதுக்கப்புறம் கடைசியில் தான் இந்த ஜூலை 2ஆம் தேதி எங்களுக்கு பரீட்சை நடந்தது. அப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிற ஸ்டேஜ் வந்தேன், எதுவும் ஸ்டிக் இல்லாமல் நடக்கக்கூடிய ஸ்டேஜில். அப்போ இன்னொருத்தவங்க தான் என்னை வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி வண்டியில் வந்து அழைச்சிட்டு போனாங்க. நாங்கள் எக்ஸாம் சென்டருக்கு வந்து போய் இறங்கி தாங்கி தாங்கி நடந்து போகக்குள்ளே என்னுடைய நண்பர்கள்லாம், நான் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் நிறைய பேர் கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் விளக்கம் வந்து, ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன், அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிட்டேன். ஓரளவுக்கு எக்ஸாம் சென்டரில் போய் உட்காந்துருக்கும்போது கூட எனக்கு மைண்டில் வந்துக்கிட்டே இருந்தது, நம்ம என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே இந்த எக்ஸாமில் சரியாக நம்ம செய்யணுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் நான் எக்ஸாம் எழுதி முடித்தேன். முடிச்சுட்டு வரக்குள்ளே எல்லாருமே வெளியில் பேசுனது பார்த்தீங்கன்னா, எங்கள் செட்டு பேட்ச் தான் கொஷின் வந்து முதன்முறையாக மாடரேட்டாக வந்தது. அப்போ எல்லாருமே கொஷின் ரொம்ப ரொம்ப டஃப்பாக வந்திருக்கு, இதில் வந்து எலிஜிபிலிட்டி மார்க்குன்னு அப்போ தான் முதன்முறையாக கொண்டு வந்தாங்க எங்கள் பேட்சில். சரிங்களா? 75 மார்க் எடுத்தால் அப்போ தான் வந்து எலிஜிபிள்னு கொண்டு வந்தாங்க. 68, 60 மார்க் இந்த மாதிரி இருந்தது. அப்போ அந்த டைமில் பார்த்தோம் நிறைய பேர் சொன்னாங்க எலிஜிபிள் மார்க் எடுத்தாலே கிடச்சிரும், ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்துன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பயுமே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. நான் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை இருந்ததோ, நான் ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போயிடுவேன், எனக்குன்னு ஒரு சீட்டு உண்டுன்னு நான் எப்படி உறுதியாக நம்புறேனோ, என்கிட்ட யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ நான் இந்த முறை வேலைக்கு போயே தீருவேன்னு சொன்னேன். அவங்க போகலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க, நான் போயிடுவேன்னு சொன்னேன். அதெல்லாம் என் மைண்டுக்குள்ளார வந்துக்கிட்டே இருந்தது. பரீட்சை எழுதி முடிச்சுட்டு இருந்து கூட எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, என்ன தான் டஃப்பாக வந்துருக்கட்டும், நம்ம எதிர்பார்த்த என்ன பிளான் பண்ணமோ அதை கரெக்டாக செஞ்சிட்டோம், நமக்குன்னு ஒரு சீட்டு உண்டுங்கிற நம்பிக்கையோடு தான் நான் அன்னைக்கு கூட வந்தேன். நான் எதிர்பார்த்த மாரி எல்லாமே சரியான முறையில் அமைஞ்சுது. அதனால் உங்களாலேயுமே வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கையோடு சூழ்நிலைகளை வந்து காரணம் காட்டாதீங்க. சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்றப்போ நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். அதனால் இப்போ என்னை விட இன்னும் இன்னல்கள்லாம் நிறைய பேர் வந்து சந்திச்சிருப்பீங்க. நான் சொல்கிறது எல்லாமே இந்த 3.5 மாதத்துக்குள்ளாரையே இவ்வளவு ரொம்ப அந்த நிலைமையில என்னால் சொல்ல முடியல. வலிகள்லாம் வந்து அப்போ வந்து ரொம்ப வலி, அந்த தையல் போட்ட வலி வந்து கரெக்டாக அதை வந்து பாதத்துக்கு மேலேங்கும்போது ரவுண்டாக அப்படியே ஃபுல்லாக வந்து 15 தையல் அப்படிங்கும்போது வலிகள்லாம் எனக்கு அந்த வலிகள்லாம் பெருசாக தெரியவே இல்லை. என்னுடைய எதிர்காலத்தை நினச்சி பார்த்தேன், எங்கள் அப்பா அம்மா படக்கூடிய கஷ்டங்களை நினச்சி பார்த்தேன். அதை விட எனக்கு இதெல்லாம் ஒரு பெருசாக தெரியல. சரி, எல்லாமே நல்லதுக்குன்னு எடுத்துக்கிட்டு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். நான் உங்ககிட்ட சொல்கிறது நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு உங்களால் செல்ல முடியும். கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நீங்களும் வெற்றி பெற்று நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.